Nativity Certificate, இருப்பிடச் சான்றிதழ். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஆர்டிஐயில் ஸ்கூலில் சேர்க்கணுன்ற பிளானில் இருந்தீங்கன்னா, இந்த வருஷம் ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்கன்னா அதுக்கு வந்து இருப்பிடச் சான்றிதழ் தேவையா? இருப்பிடச் சான்றிதழ் எதுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போ நீங்கள் RTI, for example RTI apply பண்ண போகிறீங்கன்னா குழந்தையோட ஒரு ஃபோட்டோ, குழந்தையோட ஆதார் கார்டு, பேரண்ட்டோட ஆதார் கார்டு, Ration card வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு கேட்பாங்க, Community Certificate, இதெல்லாம் வந்து ரெக்வயர்ட் டாக்குமெண்ட். Ration card வந்து சில பேரண்ட்ஸ் கிட்டே இருக்காது. அப்போ அவங்க வந்து அட்ரஸ் ப்ரூஃபை என்ன சப்மிட் பண்ணலாம், என்ன ஆப்ஷன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து குழந்தைக்கு அட்ரஸ் ப்ரூஃபாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆர்டிஐயில் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்கள்கிட்ட Ration card இல்லைனாலும் கவலை இல்லை, நீங்கள் வந்து இருப்பிடச் சான்றிதழை முன்னாடியே, அதாவது ஆர்டிஐ அப்ளிகேஷனுக்கு முன்னாடியே இருப்பிடச் சான்றிதழை வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதை சப்மிட் பண்ணி கூட உங்கள் குழந்தைய ஆர்டிஐ ஸ்காலர்ஷிப்பில் ஸ்கூலில் சேர்க்கலாம். அதனால் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணுன்றவங்க சீக்கிரமாகவே வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.